ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம maadithottam சுற்றி பார்க்க வந்திருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே இது வந்து இது என்ன செடி சொன்னேன், ராமர் பானம் மல்லின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இப்போ வந்து மொட்டெல்லாம் முடிஞ்சு மழை முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் மழையும் பெய்து இப்போ கொஞ்சம் லைட்டாக வெயில் காயுது. 2-3 நாளாக ஆடி முடிஞ்சு ஆவணி மாதத்துல நம்ம எப்படி இருக்குது பார்க்கலாம். பூக்களோட அளவு குறைஞ்சிடுச்சு, அதையும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்க, இது வந்து ராமர் பானம். இதில் வந்து பூக்கள் முடிஞ்சிடுச்சு, 1-2 தான் அப்படியே துளிர் வந்து மொட்டுக்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. இப்போ நிறைய ஜாதி மல்லி சீசன்னால நிறைய பூக்கள் மொட்டுக்கள்லாம் வந்திருக்கு பாருங்க. இது வந்து ஒயிட் ஜாதி மல்லி, கலர் ஜாதி மல்லி ரெண்டும் மிக்சடாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு கால் முழம் பூ பூக்குது. அப்புறமா வந்து இது பேர் என்னது, Portuluca வந்து இந்த குளிர்ச்சியான சீசன்ல செம்மையா பூத்து குலுங்கிருக்கு. இங்க பாருங்களேன், கலர் கலர் கலரா இருக்கு நம்ம வீட்டுல. இங்க பாருங்க, அவ்வளோ அழகான கலர். இதெல்லாம் டார்க், இது எல்லோ, அதுக்கப்புறமா பிங்க் லைட், அதில் ரோஜா கலர்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த பிங்க் கலரு. இது வந்து ரெட் கலரு. நம்ம தோட்டத்துல நிறைய கலர்ஃபுல்லான Portuluca தான் இருக்கு. அதை பறிச்சு போட மனசு வரல. இப்போ மழை சீசன் உருவாகிடும், அதுக்குள்ள நம்ம வீடியோ எடுத்து முடிச்சுட்டு எல்லா பூக்களையும் நான் எடுத்துட போறேங்க. நிறைய மல்லிலாம் இருக்குது, அதில் மிக்ஸ் ஆகி வளர்ந்துருக்கிறதுனால மல்லியை மூடிடுச்சுன்னா இதோட வீரியம் அதிகமாக இருக்குது. இப்போ நல்ல குளிர்ச்சியான சீசன்ல ஆகினால இதை இப்போ நம்ம நல்லா என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு கலர் கிளைகள் மட்டும் நம்ம கிள்ளி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இதுவும் அதே கலர்ஸ் தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா ஒரே செடி தான், ஒரு தொட்டி ஃபுல்லாக பூத்து இருக்கிறதுனால இதை பறிச்சு போட மனசு வரல. சரி, நிறைய மழை வர நேரம் அழியும் இல்லைங்களா, அப்போ நம்ம எடுத்துடலாங்க. செடி உடச்சிட போற கிளைய. அப்புறம் இங்கே இப்போ இது என்ன செடி பேருக்கு, nithiyakalayani. இது வந்து மெரூன் கலரு, ஓரளவுக்கு வளர்ந்து இப்போதான் விதைகள் உருவாகுது சீசனுக்கு. இதுதான் சீசன் நினைக்கிறேங்க. குட்டி குட்டியாக இருக்குது, இங்கே தெரியல அவ்வளோவா. இதுவும் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அழிஞ்சிக்கிட்டே வருது ஒரு ஒரு கலரும். ஆகையினால எனக்கு எதில் எதில் முளைக்குதோ நான் nithiyakalayani மட்டும் அப்படியே விட்டுடுவேங்க. அடுத்த முறை உங்களுக்கு இந்த Portuluca லாம் பிடுங்கி போடுறப்போ அதை ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேங்க. அப்படியே போப்பா கொஞ்சம் இங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா ஜாதி மல்லி, இதோ டேபிள் ரோஸ்லாம் கூட எல்லோ கலரு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டால் மழை வரத்துக்கு முன்னாடி தான் இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். மழை வந்துச்சுன்னா எல்லாமே அழிஞ்சு போயிடும். எதில் எதில் என்னென்ன கலரு, இதில் வந்து இந்த கலர் தான், ஆனால் இது மாதிரி உருவாயிருக்கு பாருங்க. இது இந்த ஆரஞ்சு தான் இது. இது வந்து இந்த ரோஸ் மாதிரி மாறி இருக்கு. அப்புறம் இது எல்லோ கலரு, இதில் வந்து லைட் எல்லோ கனகாம்பரம். இது கருந்துளசி எனக்கு எடுத்துக்கோ. இது வந்து கருந்துளசி நிறைய முளைஞ்சிடுச்சு எங்கள் வீட்டு செடியில்.
அப்புறம் இங்கே வாங்க, இது பாருங்க கருவேப்பிலை செடி. ஏற்கனவே ஒன்று சின்னதாக ப்ரெசன்டேஷன் கொடுத்தாங்க ஃபங்க்ஷன்லன்னு சொன்னேன் இல்லைங்களா. கருவேப்பிலை செடி இது நாட்டு கருவேப்பிலை, ரெட் காம்பு இருக்கணும். இதுவும் சூப்பராக வளர்ந்து ஓரளவுக்கு துளுத்து வந்துட்டு இருக்குங்க. இது ஃபுல்லுமே நம்மளுக்கு இது பேர் என்ன சொன்ன, இது பாருங்க எவ்வளோ தொழு போயிடுச்சு. இது நம்மளுக்கு இடம் இல்லை, இதை பதியம் போடலான்னு பார்க்குறோம். ஒயிட் கலரு ஜாதி மல்லி இப்போ சீசன் நிறைய இருக்கும், அது அப்படி அப்படியே துளுத்து வந்திருக்கு. அப்புறம் வந்து எல்லோ கலர் இது பாருங்க மல்லி செடியில் இப்போ அழகாக இருக்குங்க. நிறைய இரு வரேன். ஓகே, எடுத்துக்கோ குழந்தை தள்ளி விட்டு. இப்போ நிறைய இது பேர்னா டேபிள் ரோஸ் தான். இங்கேயும் நிறைய பூக்கள் வந்திருக்கு. இது பேர்னா nithiyakalayani, yellow colour Portuluca பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. இது ஃபுல்லாக வளர்ந்துட்டு இருக்கு. அப்புறம் கனகாம்பரம் செடி ஓரளவுக்கு வெயிலில் காஞ்சி இருந்தது. அதெல்லாம் நான் இது மாதிரி கருப்பாக இந்த இலையெல்லாம் பறித்து பறித்து போட்டேன். ஓரளவுக்கு பூக்கள் வந்து அங்கங்கே ஒரு ஒரு கன்று, இது பேர் என்னது, காம்புகள் வந்து உருவாயிருக்குங்க பூக்கள். இது ஃபுல்லுமே நித்திய கல்யாணி. இது மல்லிச்செடி இருவாட்சி. இது ஃபுல்லுமே பாருப்பா 1 2 தாங்க இப்போ பூக்குது. மல்லி சீசன் முடிஞ்சிடவே இல்லை ஆகினால. ஆனால் கொஞ்சம் வெயில் உருவாச்சுன்னா துளிர் வந்து நிறைய பூக்கும். இது ஃபுல்லாக இருவாட்சி. அது வந்து உடுப்பி மல்லி இது காட்டணுமா? இது வந்து உடுப்பி மல்லி நிறைய நான் கட் பண்ணி விட்டுட்டேன். ஓரளவுக்கு துளிர் வந்து இது பாருங்க, உடுப்பி மல்லி இப்படி தான் இருக்கும் பூத்துச்சுன்னா. ஒத்த சிங்கிள் பெட்டல் இது. ஆனால் வாசனை இருக்குது, மெலிஸ் மெலிசாக இருக்கும், நீட் நீட்டாக. இந்த செடி தான் ரொம்ப அழகாக இருக்கும் பூக்கள். இது தரையில் வச்சோம்னா ஓடிக்கிட்டே இருக்கும், நல்லா இருக்கும். நம்மளுக்கு தான் தரை இல்லைன்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, இதுலேயே நான் இது ஒரு குண்டு மல்லி செடிங்க. நான் இலையெல்லாம் கிள்ளி விட்டேன். இதில் நிறைய இந்த இது பேர் நித்திய கல்யாணி முளைஞ்சிருக்கு. அதில் என்னென்ன கலர் உருவாகுது பார்க்கலாம். நான் அப்படியே வச்சுருக்கோம். ஒயிட் இருக்குது, பிங்க் இருக்குது, இது லைட் பிங்க், அதான் நாட்டு செடி. இது வந்து மெரூன் கலரில் டாட் வச்சது. இது மெரூன் கலரில் டாட் வைக்காமல் இருக்கிறது. அது மாதிரி முளைஞ்சிருக்குது. அதையும் நான் அப்படியே விட்டுட்டேன். இது வந்து ராமேஸ்வரம் மல்லி. இது லைனுமே ராமேஸ்வரம் மல்லி தான். இதெல்லாம் பூக்கள் இப்போ முடிஞ்சிடுச்சு. கனகாம்பரம் தான் இப்போ உருவாயிருக்கு. இங்கே பாருங்க, கனகாம்பரம் ஒரு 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 செடி ஒரு ஒரு வந்துட்டு இருக்கு. இங்கே அப்புறம் இந்த கல்வாழை, இது என்ன கல்வாழையே நேற்று ஒரு பேர் சொன்னாங்க, கானா லில்லியோ என்னமோ சொன்னாங்க இது பேர். எங்கள் வீட்டில் இந்த கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது பாருங்க. தானாகவே வந்ததுங்க, அழிஞ்சிச்சுன்னு நினச்சேன். ஒரு 10 வருஷம் ஆகுது இதை வாங்கி. ஆனால் ஒரு கிழங்கு வந்து முளைஞ்சிருக்கு. அதே மாதிரி இங்கே ரெட்டும் வந்துடுச்சு பாருங்களேன். நம்மளுக்கு எவ்வளோ அழகா இந்த கலரும் இல்லைன்னு நினச்சேன், ஆனால் இதுவும் வந்து உருவாயிடுச்சு நம்மளுக்கு. எவ்வளோ அழகாக பாருங்க பூக்கள், சூப்பர் கலருங்க. இது ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, இதோட கலர் கொஞ்சம் அடர்த்தி ஆகட்டும். நான் இதில் ரெட்டு, இது பேர் என்னது, ரெட்டு செம்பருத்தி, டேபிள் ரோஸ் நட்டு வச்சிருக்கேன். அதுவும் அழகாக வந்திருக்கு பாருங்க. ரெட் கலர் எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த சீசனுக்கு தாங்க கிடைக்கும். நீங்கள் பூக்கள் வேணுன்றவங்க வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இதில் வந்து ரோஸ் கலர், பிங்க் கலர் இந்த செடி Portuluca. இது ஒரு வித்தியாசமான பிங்க் இல்லப்பா, அது தெரியுதா?
அப்புறம் இதில் பாருங்க, நான் கீழே இருக்கிறதெல்லாம் பெருக்கி வாரி கொட்டியிருக்கேன். இது ஃபுல்லுமே வின்கா செடி தான். நிறைய விதைகள் போட்டு முளைஞ்சிருக்கு. கீழே கொட்டுறதெல்லாம் பெருக்கி பெருக்கி வாரியிருக்கேன். இங்கே பாருங்க, இப்போ வந்து இந்த ஆவணியில் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா? மழை பெய்யறதுனால துளிர் வந்து இது பாருங்க, மல்லி எப்படி உருவாயிருக்கு பாருங்க. குண்டு மல்லி செடி இது. இது ஃபுல்லாக குண்டு மல்லி தான். இது ஒரு குண்டு மல்லி, இது ஒரு குண்டு மல்லி. இதோ இதில் பாருங்க, இது நாட்டு நித்திய கல்யாணி எவ்வளோ வீரியமாக ஹைட்டாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். சூப்பராக காற்று அடிக்குது, நல்லா செமையாக சூப்பராக காற்று அடிக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இல்லை. அப்புறம் 1 2 குண்டு மல்லி, 3. அப்புறம் இது வந்து ராமேஸ்வரம் மல்லி. நான் இலைகள்லாம் உருவி விட்டுட்டேங்க. நேற்று தான் வந்து இலைகள் உருவி விட்டேன். ஏன்னு கேட்டால் இப்போ கொஞ்சம் வெயில் காஞ்சிதுன்னா, மழை வெயில் வந்தால் துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் வரும். அதனால நான் ஃபுல்லாக இலையை பறித்து விட்டுட்டேங்க. அப்போ இது ஒரு குண்டு, இது கொஞ்சம் உள்ளே இழுத்து விடணும் அப்படிக்கா இடம். அப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு குண்டு மல்லி. இது அன்னக்குடியில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது பாருங்க, அன்னக்குடியில தான் வச்சுருக்கேன். ஏன்னு கேட்டால் ஒரு அன்னக்குடியில் பெருசாக வளர்ந்து அழிஞ்சிச்சு குண்டு மல்லி. ஆகினாலும் இந்த வருஷம் நம்ம நிறைய குண்டு மல்லி வேணும். இந்த மாதிரி முத்தனை இலையெல்லாம் நீங்களும் இதை மாதிரி உருவி விட்டுட்டிங்கன்னா செமையாக மொட்டுக்கள் வரும். இந்த முனையில் வந்து இலைகள் சுருட்டல் வந்துச்சுன்னு அது பாருங்க, இது மாதிரி சுருட்டி இருந்ததுன்னா அதை கட் பண்ணி போட்டுருங்க. அப்புறம் இது மாதிரி பூத்ததை பறிச்சுட்டு இருந்தாலும் இதை கட் பண்ணிவிடுங்க. இலைகள் இது மாதிரி தடி தடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நிறைய துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் உருவாகும். இருந்தாலும் இப்போ சீசன் முடியுது மல்லி, அதனால் அது முத்திச்சுன்னா தானாகவே காஞ்சி கீழே விழுந்துடும். இது வந்து கனகமல்லின்னு சொல்லுவோம் அந்த செடி. இதில் நிறைய பூக்கள் வருதுங்க இந்த கனகமல்லியில். இங்கே பாருங்க, இது ஃபுல்லுமே கனகமல்லி தான். இது இல்லைங்களா, இது மொத்தமே நிறைய பூக்கள் வந்துருச்சு. நான் பறிச்சுட்டேன். இது மாதிரி தான் பூக்கும் மல்லி, வாசனை இருக்குங்க. அப்புறம் இது ஒரு குண்டு மல்லி, இதுவும் ஒரு அன்னக்குடியில தான் வச்சிருக்கேன். அப்புறம் இது பாருங்க, ஐயோ பறிச்சுட்டேனே. சூப்பர் அழகான ஆரஞ்சு கலரு Portuluca, நல்லா இருக்கா இது? இங்க பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு, மனசு வரல கிள்ளிட்டேன். அப்புறம் இங்க பாருங்க, இதுல வந்து நிறைய எல்லோ செடி, yellow colour, table rose yellow colour, அதையும் எடுப்பா. ஆ ஆன்ல தான் இருக்கு. இதுலயும் எல்லோ கலர் டேபிள் ரோஸு. இது வந்து நிறைய இந்த கீழே இருக்கிறதெல்லாம் பெருக்கி வாரி கொட்டி நாற்று போட்டு வச்சிருக்கேன் நான். வின்கா செடி நாற்று தான் இது. ஃபுல்லாக நித்திய கல்யாணி தான் ஒரு அன்னக்குடியில் வச்சிருக்கேன். இது எவ்வளோ அளவு வந்து பெரிய செடி ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாங்க. நான் கிளை உடச்சி வச்சதெல்லாம் காஞ்சி போச்சு, அதனால அதை பிடுங்கி போட்டுடுறேன். இங்கே பாருங்க, இதுவும் எல்லோ கலர் சூப்பராக இருக்கு பாருங்க. நம்மளுக்கு எல்லோ கலருக்கு பஞ்சமே இல்லாத இருக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகா இல்லை, தெரியுதா? எனக்கு இதை விட இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா வாடாமல் எவ்வளோ அழகா பெருசு பெருசாக இருக்கு பாரு.
இல்லை பெரிய பெரிய செடி, பூக்கள் செடியாக இருக்குது. இந்த மல்லி இதில் காஞ்சிதா இல்லைன்னு தெரியல. ஒன்று காஞ்சிச்சு. இது காஞ்சிச்சுன்னா நான் இதையும் பிடுங்கி போட்டு இதில் ஒரு செடி நட்டுப்பேங்க. அப்புறம் இப்போ சீசனுக்கு இது பேருங்க நித்திய மல்லி தான் இப்போ நிறைய சீசன் நினைக்கிறேங்க. ஓரளவுக்கு பூக்கள் இதில் நிறைய பூக்குது. இது பாருங்க, இதோ அது வேணாம், இது வச்சுக்கோ. இது பாருங்க, இதோ இரு இரு. இப்போ இது வந்து முல்லை செடி. ஓரளவுக்கு இதில் துளிர்கள் நிறைய வராதனால பூக்கள் காணும். சீசன் தான், ஆனால் என்னோட செடியில் காணும். கிளறி விட்டு அதுக்கு எருகிரு போடணும், நான் போடலை. ஆகையினால பூக்கள் கம்மியாக இருக்குது. அப்புறம் இது பாருங்க முருங்கை செடி நிறைய காய் காய்ச்சுது, நான் பறிச்சுட்டேன். இது ஒரு கருவேப்பிலை செடி வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஓரளவுக்கு வளர்ந்து லீஃபெல்லாம் நல்லா கொடுத்து இருக்குங்க. காற்று அதிகமாக அடிக்குது, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது ஒரு இங்கே பாருங்க, இதுல அந்த கலர் அழகா இருக்கு பாருங்க, Portuluca சூப்பரா. இதோ இதுல இங்க பாருங்களேன், எவ்வளோ அழகான கலர். இந்த ஒயிட்டு கூட இந்த கலரை மிக்ஸ் பண்ணி பார்த்தா அவ்வளோ அழகா இருக்குதுங்க. இது என்னது இது? ஒயிட்டு டேபிள் ரோஸு, அது கூட இந்த கலர் பாருங்க மேட்ச் பண்ணி இது எவ்வளோ அழகா இருக்கு. இது எடுத்துட்டியா? இது நல்லா. அப்புறம் இது வந்து ஒரு குண்டு மல்லி செடி. நான் என்ன பண்ணிட்டேன், பூக்கள்லாம் முடிஞ்ச உடனே இதை கட் பண்ணி விட்டுட்டேங்க. இனிமேல் இது துளிர் வந்து பூக்கள் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க, இதில் இது மாதிரி ஆரஞ்சு இருக்கு, இது வேற கலரு. இதில் வந்து பிங்க் கலர். இந்த செடி, இந்த ரோஜா, இது paturose இந்த கலரு. அது ஆரஞ்சில் மிக்ஸ் ஆகி வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, டபுள் கலரா. அது பாருங்க எப்படி வந்து டபுள் கலர் சூப்பராக இல்லை. இங்கே இதில் ரெண்டும் ஒரே சேம் கலர் மாதிரி எனக்கு தெரியுதுங்க. ரோஸு ரோஸு. அப்படியே அப்படியே எடு, தொலைவாகவும் எடு கொஞ்சம். அப்புறம் இது ஒரு, அது என்னது, இது என்ன செடி, ஈக்கு மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பூவே பூக்காத மொட்டாவே இருக்கும் அந்த மாதிரி செடி இது. இந்த மாதிரி நீங்கள் கிளைகள் வளர்ந்துக்கிட்டே போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உயரம் வந்தோடனே நான் இந்த முனையை கிள்ளி விட்டுருவேன். இப்போ கிள்ளிட்டு இருந்தோம், அவ்வளோதாங்க. இது ஒரு ராமேஸ்வரம் மல்லி செடி. இது ஒரு குண்டு மல்லி பூத்துருக்கு. இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற புல் செடியும் அங்கே மெயின் போர்ட்டுலேக்காக்காக தான் இந்த வீடியோவே. Portuluca, nithiyakalayani, கனகாம்பரம் செடி, மல்லி முடிஞ்சிடுச்சு. அதனால அது வீரியமாக தெரியல. அங்கேருந்து அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாடியில் இருக்கிற டூர், மாடி டூர் பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.